ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டெல்லாம் தெய்வமாக வீட்டில் இருக்கிற வரைக்கும் என்னோடய ஈவினிங் ரொட்டீன் இப்படி தாங்க இருக்கும். தெய்வமாக காலையில் 7 மணிக்கு வேலைக்கு போயிடுவாங்களா, கிட்டத்தட்ட எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு போயிடுவாங்க. நான் காலையில் எழுந்திரிச்சு என்ன பண்ணுவேன், சாப்பிடுவேன், தூங்குவேன், ரிப்பீட்டு, சாப்பிடுவேன், தூங்குவேன், ரிப்பீட், இப்படியா தான் போயிட்டுருக்கோம். காலையிலேருந்து சாணி மாதிரி படுத்திருந்துட்டு சாயங்காலம் எழுந்திரிச்சு சின்ன சின்ன வேலையை பார்க்குறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். தெய்வமாக வேலை முடிஞ்சு ஈவினிங் 6 மணிக்கு தான் வீட்டுக்கு வருவாங்க. அதுக்கு 5 நிமிஷம் 10 நிமிஷம் இருக்கும்போது தான் எந்திரிச்சு வீட்டையே கூட்டுவேன். ஒரு நாள் அது கூட பண்ண மாட்டேன். தெய்வமாக வந்து பூஜை கொடுத்து அதுக்கப்புறம் தான் செய்வேன். ஏன் சாமி இந்த வேலை கூட செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி தெய்வமாக வந்து 2 பொன் வார்த்தைகளில் சொல்லும். அதைத்தான் பூஜைன்னு சொன்னேன். எனக்கும் தோணும், தெய்வமாக கஷ்டப்பட்டு வேலைக்கு போகிறாங்களே, அவங்க வரக்குள்ளே சாப்பாட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நீட்டாக உட்காந்துருந்தா அவங்களும் வந்து ஒரு வாய் சாப்பிட்டு படுத்து தூங்குவாங்களே அப்படின்னு சொல்லி தோணும். ஆனால் செய்ய தான் முடியாது. ஏன்னா நம்ம இருக்கிறது அம்மா வீட்டில். நமக்கு தான் அம்மா வீட்டில் இருந்தால் இடுப்பு ரொம்ப விளையாதே, அப்புறம் எங்கத்த போய் வேலை செய்யறது? இது எந்த அளவுக்கு கஷ்டந்தாலும் இதுதான் 100% உண்மை. என்ன மாதிரி எவ்வளோ பேர் இருக்கீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் கல்யாணமான புதுசில் தான் அந்த மாதிரி இருந்தேன். இப்போ ஏதோ என்னால் முடிஞ்ச ஹெல்ப் எல்லாம் அம்மாவுக்கு பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கேன். நீங்களும் உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் எல்லாம் அம்மாவுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. பாய்.